வணக்கம் நட்பு வட்டங்களே, வணக்கம். இன்றைக்கு விஜயகாந்த் இறந்து ஒரு வருஷம் நிறைவாயிடுச்சு. அதை பற்றியும் அதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ கேம் சேஞ்சர் இந்த ரெண்டுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்து மாட்டியிருக்கு இப்போ, அதை பற்றியும் பேசலாம்னு இருக்கேன். சரி, முதல்ல இந்த விஜயகாந்த் அவரை பற்றி பேசிடலாம். விஜயகாந்த் நினைவு நாள். மிகப்பெரிய ஒரு தலைவர், சினிமா உலகத்திலே சிம்மம் மாதிரி இருந்தார். அவர் மறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, மறைந்து ஒரு வருஷம் ஆச்சு. மக்கள் அவரை இன்னும் மறக்காம தான் இருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் எல்லாம் இன்னும் அவரோட தான் இருக்காங்க. இதனால அந்த தேமுதிக கட்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது ஒன்றும் வலிமை இழந்து காணப்படலை. இதனால அந்த கட்சி, விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா அந்த கட்சியை தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய மகன்களுடைய எதிர்கால அரசியலை மனதில் வைத்துக் கொண்டும் அந்த கட்சியை வளர்ப்பதற்கு பாடுபட்டிருக்காரு. இப்போ இன்னைக்கு பேரணிக்கு, அதாவது அமைதி பேரணி, இன்னைக்கு இங்கே வந்த கூட்டங்களை பார்த்தா நீங்கள் அந்த ஊடகங்களில் வந்து பிரமாதமாக காட்டினாங்களே தவிர அங்கே கூடியிருந்த கூட்டம் வந்து ஓரளவுக்கு கணிசமான கூட்டம் இருந்ததே தவிர ஒரு பெருமளவு இல்லை. அதே நேரத்தில் காவல்துறை வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. அந்த பேரணிக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். அனுமதி கொடுத்துருந்தா அந்த அம்மா அமைதியாக வந்து அங்கே அவருடைய கோவிலில் வந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அவங்க அப்படியே போயிருப்பாங்க, கருத்துக்களை சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அதற்கு இல்லாமல் அனுமதி இல்லைன்னு சொல்லி வீணா ஒரு டெம்டேஷனை கிளப்பி ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க. அது மற்ற கட்சிகளுடைய அனுதாபத்தை அந்த பெற வேண்டிய ஒரு அது பெற்றுச்சு. மற்ற கட்சிகளுடைய அனுதாபமும் ஆதரவும் இப்போ தேமுதிகவுக்கு கிடைச்சிருக்கு. என்ன இதில் என்ன, அது ஒன்றும் அமைதிக்கு ஒரு பங்கு வந்துட போகிறதில்ல. அவங்க கரெக்டாக வந்து கொஞ்சம் சிற குறைந்த கூட்டம் தானே. இதனால வந்து திமுக அரசுக்கு தான் ஒரு கெட்ட பேர், காவல்துறைக்கும் ஒரு கெட்ட பேர். அதை இது பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த கூட்டம் வந்து இன்னைக்கு அவர் ரொம்ப ஆரவாரமாக ஆர்ப்பாட்டமாக இருந்தது. எல்லாருமே கருப்பு சட்டை போட்டிருந்தாங்க, முக்கியமான ஆட்கள்லாம் கருப்பு சட்டை போட்டிருந்தாங்க. பிரேமலதா வந்து வழக்கம் போல் அவங்க சாதாரண உடையில் வந்து தன்னுடைய கணவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு மர மரணத்துக்கு அந்த கண்ணீர் விட்டுட்டு அவங்க அமைதியாக அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதை அமைதியாக போயிருக்கலாம். அரசாங்கத்தினுடைய ஒரு தவறான அணுகுமுறையினால், காவல்துறையினுடைய ஒரு தேவையற்ற ஒரு கெ கெடுபிடினால இன்னைக்கு பிரச்சனை ஆயிருச்சு. வேற மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லும் போது இப்போ அந்த இடத்துக்கு பிரேமலதா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு பட்டிமன்றம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் சொல்லிடுறேன். ஜெயலலிதா மாதிரி வரணும் அப்படின்னு பிரேமலதா விரும்புகிறாங்க. ஜெயலலிதாவுடைய திண்மை, வீரம், அரசியல் அணுகுமுறை எல்லாமே பிரகாசமாக இருந்தது. அதை யாருமே மறுக்க முடியாது. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, அந்த அம்மா ஆட்சியில் இருக்க வரைக்கும், அதாவது எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்க முடியலை. அது ஒரு சின்ன உதாரணம். ஏன்னா மக்கள் ஆதரவு இருந்தது. அந்த மக்கள் ஆதரவோட ஆட்சி செலுத்திட்டு வந்தவங்க பார்த்து இப்போ பிரேமலதா வந்து தானும் அந்த மாதிரி வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி வர முடியுமா? மோடியா இந்த லேடியான்னு பிரதமரையே கேட்டோமா அந்த ஜெயலலிதா. இப்போ நீங்கள் அந்த மாதிரி இவங்க கேட்க முடியாது. கேட்டால் மோடியினுடைய உளவுத்துறைக்கும் அந்த வருமான வரித்துறையினுடைய ஏவுதலுக்கும் இங்கே ஆட்பட வேண்டியது வரும், பல சிக்கல்கள் வரும். ஆனால் ஜெயலலிதா அப்படி இல்லை. அவங்க எது வந்தாலும் எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தாங்க. அந்த ஒரு திண்மை, அந்த ஒரு அணுகுமுறை அரசியல் பிரேமலதாவுக்கு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்ற கட்சிக்காரங்கள் எப்படி, ஆனால் வந்த பிறகுதானே தெரியும். ஆனால் அவருடைய அணுகுமுறையை பார்க்கும்போது தன்னை இன்னொரு ஜெயலலிதாவாக பாவித்து கொண்டு அவர் கட்சியை நடத்துகிறார் என்பது உறுதியா, உறுதி, உறுதி. சரி, அடுத்து இப்போ இந்த கேம் சேஞ்சர் இந்த படம் வந்து இப்போ தமிழில் பல மொழிகளில் தயார் பண்ணியிருக்காரு. அது டைரக்ட், அதனுடைய தயாரிப்பாளர் வந்து தில்ராஜ், டைரக்டர் சங்கர். ஒரு மிகப்பெரிய கனவு படம் வந்தது அவருக்கு. ஏன்னா ஆந்திராவில் வந்து குடிகட்டி பறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதாவது சங்கர்னா யார், எவ்வளவு பெரியவருங்கிறது ஆந்திராவுக்கு தெரியும், ஆந்திர ரசிகர்களுக்கும் தெரியும், எதிர்பார்ப்பு உண்டு. அதனால் இந்த ராம் சரணை வச்சு அவர் படம் எடுத்திருக்காரு. அவருக்கு அடைமொழியெல்லாம் இவர் தான் கொடுத்தாரு. குளோபல் ஆர்டிஸ்ட்னு சொல்லி இவர் தான், சங்கர் தான் கொடுத்தாரு. அந்த பேரில் தான் அவர் இன்னும் உலா வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதை வெளியிடலாமா வெளியிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்திருக்கு. இந்த சிக்கலுக்கு என்ன காரணம் அப்படின்னா டைரக்டர் சங்கர் தான். டைரக்டர் சங்கருக்கும் லைக்காவுக்கும் ஒரு சின்ன ஒரு உர உரசல் வந்திருக்கு. இந்தியன் த்ரீ தியேட்டர் ரிலீஸ் தான், அதில் எல்லா அளவு சந்தேகமும் கிடையாது. அதில் வந்து மிகவும் உறுதியாக பாயிட்டாங்க லைக்கா. உலகநாயகன் கமல்ஹாசனோட பேசின பிறகு அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க, நம்புகிறாங்க, இது நம்ம தியேட்டரில் தான் கொடுக்கணும், ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல படமாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ அதில் தான் ஒரு சிக்கல் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு சிக்கல் அப்படியே அது அமைதியாக முடிஞ்சு போன மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ யாரோ அதை குத்தி கிளப்பி விட்டாங்க, அது மறுபடியும் பூதாகரமாக போய்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு பா ஒரு பாட்டு சாங் கண்டிப்பாக எடுத்தாகணும் அப்படிங்கிறார் சங்கர். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு லைக்கா, இப்போ நீ எடுத்தது இருக்குல்ல, எடுத்தது வரைக்கும் போட்டு காமிங்க, முக்கியமான ஆளுகளுக்கு போட்டு காமிங்க, போட்டு காமிச்சு அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்களோ அந்த கருத்துக்கு ஏற்ப நம்ம அந்த பாடல் காட்சியை எடுக்கலாம், இல்லாமலும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என் படத்தை எடுத்தவரை யாருக்கும் காட்ட மாட்டேன் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கார். மிக மிக உறுதியாக இருக்காரு. நான் காட்ட மாட்டேன், எனக்கு நீங்கள் அறுபது கோடி ரூபா சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா இந்த மூணு இந்த வந்தவனை ப ரீ ரீசூட் பண்ணுறாருல்ல, அதுக்கு எனக்கு நீங்கள் அறுபது கோடி ரூபா சம்பளம் தரணும் அப்படின்னு சங்கர் கேட்குறாரு. அவங்க நாங்கள் ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கோம், அந்த நஷ்டத்தை இப்போ தான் கொஞ்சம் ஈடு கட்டிட்டு வர்றோம், இந்த நிலையில் உங்களுக்கு அறுபது கோடிங்கிறது அதிகமாக இருக்குது, நாங்கள் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. ஒன்று சங்கர் இறங்கி வரணும், இல்லை லைக்கு அறுபது கோடி கொடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இதனால லைக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த விநியோகஸ்தர்கள் சங்கம், இந்த தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் வந்து சங்கர் இந்த மாதிரி எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு ப என் எங்கள் படத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி புகார் மனு கொடுத்துருக்கிறதாக எனக்கு தெரிஞ்சது, தெரிய வந்தது. சிலர் சொன்னாங்க, இந்த மாதிரி லைக்கா வந்து கொடுத்துருக்காங்க, இதனால இவங்க நடவடிக்கைக்கு அவர் ஒத்துழைப்பாரா, சங்கர் ஒத்துழைப்பாரா, அல்லது அடமெண்ட் பண்ணுவாரா, அல்லது இவங்க என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்களோ என்ன தெரியலை அப்படிங்கிறத லைக்காட்ட சொல்லிட்டாங்க. லைக்கா வந்து இப்போ அந்த விஷயத்தை தயாரிப்பாளர் தில்ராஜிட்ட சொல்லியாச்சு. தில்ராஜ் வந்து அதை சங்கர்கிட்டையும் சொல்லிட்டாராம், சார் உங்கள் மேலே இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்து இது பண்ணீங்கன்னா எனக்கு ப்ராப்ளம் இல்லாமல் எனக்கு ப்ராப்ளம் இல்லாமல் என் தமிழ்நாட்டில் நான் கேம் சேஞ்சரை ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் இப்போ சங்கர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கலில் இந்தியன் த்ரீயும் கேம் சேஞ்சரும் மாட்டிக்கிட்டு நிற்கிது. சரி, அடுத்த ஒரு செய்தி, கிச்சா சுதீப் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த மேக்ஸ் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. கலைப்புலி தானியும் தானுவும் சுதீப்பும் சேர்ந்து தயார் பண்ண படம். அந்த படத்தில் அவர் தான் சோலோவாக நடிச்சிருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆக்ஷன் படம் தான். படம் நல்லா இருக்குது. இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுதீப் வந்து அவர் ஏற்கனவே நம்ம புலிங்கிற படத்தில் இவரோட விஜயோட நடிச்சிருந்தார். இப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜயை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சுதீப்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சுதீப் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு பெரிய கனவு காண்றவர், பெரிய கனவு காணுவார், சின்ன கனவெல்லாம் காண மாட்டார், பெரிய கனவு காண்பார். ஆனால் ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும், குறிக்கோள் கரெக்டாக இருக்கும், அந்த கனவுக்கான காரணமும் அதுவும் கரெக்டாக இருக்கும். எடுத்ததை முடிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் கடுமையாக உழைக்கக்கூடிய ஆள். அந்த அளவுக்கு அவர் அந்த பிரச்சனையில் அக்கறை காட்டுவார், எடுத்ததை முடிக்காமல் விடமாட்டார் அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இது அந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய உற்சாகத்தை கிளப்பியிருக்கு. ஆஹா, நம்ம தலைவரை பற்றி இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களே. ஏன்னா இப்போ வேற மாதிரியான ஷே நெகட்டிவ் சைடு வந்து விஜய் மேலே அப்படியே ப படிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, இந்த திரிசா மேட்டர்னால இவர் வந்து பெண்கள் இதில் ஒழுக்கத்தில் சரியானவர் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ இது வந்திருக்குல்ல, அதையெல்லாம் த தவிர்க்கிற மாதிரி இந்த சுத்திப்பினுடைய வாக்குகள் வார்த்தைகள் அவங்களுக்கு அமுதமாக இருக்குது. ஆஹா, நம்ம தலைவருக்கு இணை யாரும் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க இப்போ மறுபடியும் உற்சாகத்துக்கு வந்திருக்காங்க. இதை சொல்லிட்டு நாளை சந்திப்போம். நன்றி. உங்கள் அன்புள்ள தேவி மணி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.